ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 39வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டு இளைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளார் தரமோ இருள் கொண்ட வெந்துயர் மாற்றி தன் ஈரில் பெரும் புகழே தெருளும் தெருள் தந்து ராமானுசன் செய்யும் சேமங்களே. பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டு இளைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளார் தரமே. பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டிழைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளார் தரமோ இருள் கொண்ட வெந்துயர் மாற்றி தன் ஈரில் பெரும் புகழே தெருடும் தெருள் தந்து ராமானுசன் செய்யும் சேமங்களே. சுலபமான பாசுரம். பொருளும் புதல்வரும் பூமியும், நம்முடைய சொத்து, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய லேண்டு, நாம் இருந்த பூமி, என்ன வேணால் கற்பனை பண்ணி நிலம் எல்லாம். அப்புறம் பூங்குழலாரும் என்ன, நம்முடைய மனைவி, நம்முடைய சுற்றத்தார்கள், அப்படிலாம் கூட கற்பனை பண்ணிக்கலாம். எல்லாம் அப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு. இதெல்லாம் பார்த்து மயங்கி இதெல்லாம் ரொம்ப எப்போதும் நம்மோடு இருக்க போகிறது, நம்முடைய கஷ்டத்து போதெல்லாம் எல்லாம் கை கொடுக்க போகிறதுன்னு நான் ஒரு மயக்கத்தில் இருந்துன்னு இருக்கோம் நம்ம. அதான் ஆயின்னு இருக்கு இல்லையா? பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்ன மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு நெஞ்சே. இந்த மயக்கத்திலேருந்து கடைசியில் ஏமாந்து போய்டுறோம், அதனால் இழைக்கிறோம் தான். இதெல்லாம் ஏமாந்து போய் இந்த மாதிரி ஆயிட்டு நமக்கு இருள் கொண்ட வெண்துயர் மாற்றி, இருள் கொண்ட வெண்துயர் மாற்றி, இதெல்லாம் சேர்ந்து நமக்கு நிறைய துக்கம் வருது. அந்த அஜ்ஞானம், இருள்ங்கிறது என்ன? அஜ்ஞானம். மேலே இருந்த மருள், அந்த மயக்கத்தினால ஏற்பட்ட அஜ்ஞானத்தினால இருள் கொண்ட வெண்துயர் மாற்றி, அஜ்ஞானத்தால் வந்த துயர்களையெல்லாம் போக்கி தன் ஈரில் பெரும் புகழே, தெருளும் தெருள் தந்து தன் ஈரில் புகழ், ஈரில்னா முடிவில்லாத புகழ், எல்லை இல்லாத புகழ், அதான் அர்த்தம். ஈரில் பெரும் புகழே தெருளும் தெருள் தந்து, தெருளும்னா அதை தெரிந்து கொள்கின்றன, தெரிந்து கொள்கிற, தெருள்னா அறிவு, அதை தந்து ராமானுஜருடைய எல்லையில்லாத புகழை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவை தந்து அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்படி? இருள் கொண்ட வெந்துயர் மாற்றி தன் ஈரில் பெரும் புகழே தெருளும் தெருள் தந்து, அதை தெரிந்து கொள்கிற அறிவை கொடுத்து ராமானுசன் செய்யும் சேமங்களே. ராமானுஜர் நமக்கு செய்கின்ற சேமங்கள் இவைகள் தான். இதுவரையிலும் புரிஞ்சுட்டு வந்தோம். நமக்கு நாம் பொருள், புதல்வர், பூமி, மங்கையர்கள் என்று மயங்கி அவர்களால் ஏமாற்றப்பட்டு இழைத்து கொண்டே இருப்போம். அதுதான் முதல் மெசேஜ். அப்படி இருள் கொண்ட இதனால் ஏற்பட்ட துயர்களை மாற்றி தன்னுடைய எல்லையில்லாத புகழை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவை நமக்கு கொடுப்பது தான் ராமானுசர் நமக்கு செய்கின்ற சேமம். நல்ல காரியம். இதுக்கு மேலே கடைசியில் ஒன்று இருக்குது, மற்றுளார் தரமு. இது மாதிரியாக மற்றவர்கள் எல்லாருக்கும் ஆகுமா, ஆயிருக்குமா, எல்லாருக்கும் இப்படி தான் செய்வாரா ராமானுஜர் அப்படின்னு கேட்குறேன். தன்னை வசதியாக பற்றி பேசிக்கல, நம்ம மாதிரியே எல்லாருக்கும் செய்வார் அப்படிங்கிற கூட நாம் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? ராமானுஜர்னால எல்லாருக்கும் இதே பயன் கிட்டும்னு நாம் அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இந்த மற்றுள்ளார் தரமும் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் சேர்த்துக்கோம். நம்மை மாதிரியே இதே மாதிரியாக அருள் பெற்றவர்கள் இருக்கிறார்களோ அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்படின்னு கேள்வை நம்ம இருக்கிறார்கள்னு அர்த்தம் கொள்ளலாம். சரியா? பாசத்தின் முடிச்சுடலாமா? இருக்கிறபடி பொருளும் புதல்வரும் பூமியும் பூங்குழலாரும் என்னே மருள் கொண்டு இழைக்கும் நமக்கு நெஞ்சே மற்றுளார் தரமும் இருள் கொண்ட வெந்துயர் மாற்றி தன் ஈரில் பெரும் புகழே தெருளும் தெருள் தந்து ராமானுசன் செய்யும் சேமங்களே. மூணாவது வரியில் இருள் கோண்டான் இருக்கு, இருள் கொண்டான்னு படிச்சுக்கோங்க. மற்றபடி சில பாசுரம் சரியாயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.